அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது நாளை செப்டம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை புத்திரத ஏகாதசி தினமா இருக்கு. இந்த நாள்ல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளை ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்து குளிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தையும் அசுர வேகத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றத்தையும் உங்களுடைய பாவங்கள் குறையிறதையும் கர்ம வினை குறையிறதும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் உங்களால காண முடியும். புத்திரத ஏகாதசி இது ரொம்ப அபூர்வமான ஒன்றா திகழுது. இதே மாதிரி இன்னொரு நாள் நம்மளோட வாழ்க்கையில கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேக கேள்விக்குறியாவே இருக்குமே. இந்த நாள்ல நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும், உங்க வாழ்க்கையில எப்படி முன்னேற்றம் அடையணும் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி இதை பத்தி நாங்க ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோல மாலையில நம்ம சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை, மந்திர முறையை நாங்க கொடுத்துருக்கோம். அதை நீங்க மாலையில பண்ணுங்க. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்க என்னென்னலாம் பண்ணணும், எது பண்ணா இது அதிக அளவு பயன்பெறும் அப்படிங்கிறத முழுமையா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த நாள்ல நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி நீங்க எந்திரிக்கணும். எந்திரிச்ச பிறகு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு முகமா நின்றுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிரை வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில ஊற்றிட்டு தண்ணியை உடம்புல ஒரே ஒரு மக் எடுத்து கொஞ்சம் ஊத்திட்டு முதல்ல கால்கள், அப்புறம் முட்டி, அப்புறம் தொடைப்பகுதி, வயிற்று பகுதி, மார்பு பகுதி, தலைப்பகுதின்னு ஊத்திட்டு அதன் பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்து உங்க கையில ஊத்தி உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஒன்றிலிருந்து இரண்டு நிமிடங்கள் இருக்கணும். லைட்டா தலையிலையும் அது படணும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணி ஊற்றி முழுமையா குளிக்க ஆரம்பிங்க. இப்படி நீங்க குளிக்கும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி முற்றிலுமா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மனம் தெளிவு நிலை அடைய ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. கோவில் எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அங்க முதல்ல விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க போகக்கூடிய கோயில்ல விநாயகர் இருக்கும் நம்புறேன். விநாயகர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு ஒரு அருகம்புல் அல்லது கொஞ்சம் எருக்கம் பூவை வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு விநாயகரை மனமுருக வேண்டிட்டு விநாயகருக்கு தோப்கானம் போட்டு கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு அதன் பிறகு அந்த கோயிலோட மெயின் சாமி எதுவோ அந்த சாமிக்கு நீங்க வேண்டுதல் வைத்துட்டு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு உணவு அல்லது காணிக்கை கோயிலுக்கு செலுத்திட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த நாள் முழுவதுமே மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதற்காக மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மௌன விரதம் இருக்கும்போது நம்ம யாரோட மனதையுமே புண்படுத்த மாட்டோம். இது மட்டும்தான் காரணம், வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஸோ என்னால் வந்து யாரோட மனதை நான் புண்படுத்தாமல் இந்த நாள் முழுவதும் நடந்துப்பாங்க அப்படின்னா நீங்க பேச கூட செய்யலாம், அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் உங்க பேச்சினால யாரோட மனமும் எக்காரணத்து கொண்டும் புண்படவே கூடாது. அதன் பிறகு இந்த நாள் முழுவதுமே நீங்க எந்த ஒரு நீராகாரமாக கொண்டு எடுக்காமல் இருக்கணும். உடம்புல எங்களுக்கு நோய் இருக்குங்க, இல்ல கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் பால் பழம் எடுத்துக்கோங்க. ஆனா இந்த விரதம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக எந்த ஒரு உணவும் இல்லாமல் நீங்க அர்ப்பணிப்போட செய்யும் போது தான் அதற்கான பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில யாருக்காவது உணவு நீங்க தானமா கொடுக்கணும். அந்த நாள் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் நாமத்தை, கிருஷ்ணர் நாமத்தை நீங்க சொல்லிட்டே இருக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் பலன் கிடைக்குமே. காலையில நீங்க தயிர் தேய்த்து குளிக்கிறனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க உடம்புல இருக்கக்கூடிய நேர்மறை சக்திகள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போன்று உங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். இந்த நாள்ல நீங்க அன்னதானம் பண்ணும்போது ஒருத்தருக்கு அன்னதானம் நீங்க பண்ணுனீங்கன்னாவே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். இதன் காரணமா உங்களுடைய கர்ம வினைகள் நீங்க ஆரம்பிக்கும். தயிரை தேய்த்து நம்ம குளிக்கும் போது மகாலட்சுமி அருள் முழுமையா கிடைக்கும். யார் ஒருத்தங்க வாரத்துக்கு ஒரு மூன்று நாட்கள் தயிர் தேய்த்து குளிக்கிறாங்களோ அவங்களோட உடம்புல மகாலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு ஐதீகம் குறிப்பிடுது. அதுவும் இந்த புத்திரத ஏகாதசியான இன்று நீங்க தயிரை தேய்த்து குளிக்கும் போது இது பெருமாளுக்கான விரதம் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம். இந்த நாள்ல நீங்க கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் நினைத்து நீங்க தயிரை தேய்த்து குளிச்சுட்டு இந்த நாள்ல விரதம் இருக்கும்போது மகாலட்சுமி உங்களுக்குள்ளே வந்து இறங்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது உங்க பாவத்தை குறைக்கிறதுக்காக நீங்க கொடுக்கக்கூடிய அன்னதானத்தினால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். இதனால உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு நீங்க அன்னதானம் பண்ணதுக்கான பலன் முழுமையா கிடைக்கும். மாலையில் அதே போல ஒரு கைப்பிடி அளவு வந்து பாத்தீங்கன்னா வெல்லத்தை எடுத்து எறும்பு புற்றுக்கு போட்டுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோவில் கொடுத்துருக்கேன் எப்படி வழிபாட்டு முறை மேற்கொள்ளணும் அப்படின்னு. அப்படி நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், உங்களோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும், உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலுமே சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரே மாற்றம் தெரியும். பொதுவா ஒரு மந்திரம் நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லி முடித்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அந்த மந்திரம் சக்தி கிடைக்கும். ஆனா நாளைக்கு அப்படி கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த முறையில நீங்க பண்ணிட்டு அந்த மந்திர பிரயோக முறையை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தும் போது சொன்ன முதல் நாளே அதற்கான மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அங்க நிகழக்கூடிய அதிசயத்தை உணர்வீங்க. உங்களோட வேண்டுதல் அதனால யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். இரவுல வந்து பாத்தீங்கன்னா உங்க பூஜையை முடிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு நீர் ஆகாரம் சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை நீங்க முடிக்கணும். இதை ஒரு நாளோட நிறுத்தக்கூடாது. இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இது வந்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் பண்ணணும். தினமும் விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தினமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம், மண்ணுக்குள் முளைக்கக்கூடிய காய்கறிகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்க விரதம் இருக்கணும். ஆனா அசைவ உணவு, போதை வஸ்துக்கள் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். ஆனா பண்ண முதல் நாளே மிகப்பெரிய அளவு ஒரு அதிசயத்தை உங்களோட வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த மாற்றங்களை உணர்வு செய்வீங்க. இந்த குறிப்பிட்ட நாள்ல நம்மளோட உடம்புல மகாலட்சுமி வர காரணத்தினால நம்ம தொட்டது எல்லாமே தொடங்க ஆரம்பிக்கும். பணவரவு ஏற்பட ஆரம்பிக்கும். நமக்கு செய்த பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதாவது இன்னைக்கு நீங்க பண்ற இந்த காரியத்தினால ஏழு ஏழு ஜென்மம் உங்களுடைய பாவங்கள் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். நம்ம பாவத்திற்கான பலனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த பலன் குறையும் போது, கர்ம வினை நீங்கும் போது நமக்கு நன்மை கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த நாளை சரியா பயன்படுத்திக்கோங்க. அப்படி சரியா பயன்படுத்தும் போது முன்னேற்றத்தை உங்க அனுபவத்துல பார்ப்பீங்க. மற்றும் செய்த ஒரே நாள பலனும் கிடைக்கும். அந்த வீடியோவை பார்த்துட்டு சரியா பயன்படுத்திக்கோங்க. நேத்து போட்ட வீடியோ தான். நன்றி, வணக்கம்.